ராதா பயணத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி படம் பண்ணலாம்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சுற்றி நடந்துட்டு இருக்கிற கௌரவ கொலைகள் ரொம்ப பாதிச்சது எங்களுக்கு. அந்த ராதா சொன்னா இதை பற்றி நான் ஒரு படம் இருக்கேன், அதை பண்ணலாம். ஆமாம், இதை என்னோட இதை பதிவு பண்ணணும். அதாவது இப்படி ஒரு அசிங்கம் நம்ம சுற்றி நடந்துட்டு இருக்கும்போது நாம் வாழும் காலத்தில் அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது இது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணோம், அந்த ரியாக்ட் பண்ணுறது நம்மளுடைய படைப்பாலேயோ நம்மளோட சிந்தனையாலேயோ இருக்கணும். அண்ட் ராதா அப்படி சொன்ன உடனே அந்த கதையை எடுக்கலாம். கௌரவம் என்பது நம்மளுக்கு பிறப்பால் வர்றதா இல்லை வாழ்கிற முறை முறையால் வர்றதா? ஸோ ராதாவோட பாணியில் ஒரு அழகான ஒரு நண்பனுக்கு நண்பனை தேடி போகும் ஒரு இளைஞன் ஒரு வில்லேஜுக்குள்ள, அதை வச்சு ஒரு படம் எடுத்துருக்கோம். நல்லா வந்திருக்கு படம். தோனி இயக்கும் போது அந்த ஒரு ஆறு மாதம் நிறைய பெயின் இருந்தது. ஏன்னா அந்த கதை அதோடைய களம் அப்படி, என் மகள், என் நண்பர்கள், குழந்தைங்க, அந்த எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப ஒரு உள்ளுக்குள்ள ரொம்ப பெயின்ஃபுல்லாக எடுத்த படம். இங்கே ஒரு இடத்துல கொண்டாடுற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தோணுச்சு. அண்ட் காதலை ஏன் கொண்டாடக்கூடாது? வந்து salt and pepper and Malayalam release ஆன உடனே அந்த படத்தை நான் பார்த்தேன். அண்ட் காதலையும் கொண்டாடுற ஒரு படமாக அதை வந்து படைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. And I'm excited with that film.
வாங்கும் பணத்துக்கும் வாழ்க்கைக்குமே ஒரு சம்பந்தம் இல்ல, பட்ட படிப்புக்கும் பாக்குற வேலைக்கும் சம்பந்தம் இல்ல.
காதல் வருவதற்கும் இல்லை அது உடையிறதுக்கும் அற்பமான காரணங்களே போதும்பாங்க. ஸோ அவங்க இரண்டு பேரும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய பயணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க. அதை வந்து ஒரு நண்பனாக நான் நிற்க வேண்டிய அவசியம், அதை வந்து ஏற்றுக்க வேண்டிய அவசியம். இது ஒரு பர்சனல் காரணத்தினால அவங்க பிரிகிறாங்க, அது அவங்களோட நன்மைக்கு பிரிகிறாங்க. இப்போவும் நான் வந்து இரண்டு பேர்கிட்டையும் அதை நின்று தான் பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு அது, அது வரவேண்டியது தான். அதாவது ஒரு ஒரு படைப்பாளிக்கும் ஒரு கன்சியூமருக்கும் நடுவில் இருக்கு. சரி, காலகாலமாக வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி தமிழ் சினிமா இருக்கட்டும், எல்லா சினிமாக்காரங்களும் உட்காந்துக்கிட்டு நாங்கள் இப்படி ஒரு படம் எடுத்திருக்கேன், தயவுசெய்து வந்து தேட்டருக்கு பாருங்கிறது இல்லை. ஃபைனலி வந்து ஒரு நீ வந்து ஒரு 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 ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அந்த இரண்டு மணி நேரமும் அவங்க கிட்ட ஒரு நூறு ரூபாய் மட்டும் வாங்கலை, அவங்க கிட்ட அவங்களோட நேரத்தை வாங்குறீங்க. ஒரு தேட்டருக்கு வரதுக்கு ஒன் ஹவர் ஆகும், போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். இன்னைக்கு எல்லாருக்கும் பணத்தை விட நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. பிளஸ் அவனுடைய உரிமை. திருநெல்வேலி தோசையும் அல்வா வரைக்கும் வீட்டு ஹோம் டெலிவரி வந்துடுச்சு. அந்த இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா நம்மளோட கன்சியூமர் எங்க இருக்காங்களோ அவங்க எந்த ஃபார்மேட்ல பாக்குறாங்களோ அங்க போய் படத்தை காமிக்க வேண்டியவங்கிறது. நடிகன் வந்து அவன் தேடி வந்த சினிமாக்கள் உலகத்துக்குள்ள வரல. சினிமா தேவைகள் தான் இன்னொருத்தனை உருவாக்கும். அது டெஃபினட்டா உருவாக்கும். இன்னைக்கு நிறைய அந்த ஜெயபிரகாஷ் மாதிரியான நடிகர்கள் இருக்காங்க, தம்பிராமையா மாதிரி நடிகர்கள் இருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான தியேட்டர் ஆக்டர்ஸ் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. ஹிந்திலையும் பார்க்கறோம் நிறைய நடிகர்கள் வந்துட்டே இருக்காங்க. இவன் இல்லாம சினிமா இல்லைன்றது பழக்கப்பட்ட விஷயம், ஒரு திறமை உள்ள விஷயம். இது இருந்தா பிடிக்கும்னு இருக்கும். அது பிரபலமாகிறது உண்மைதான். பட் இன்னொன்னு இருக்கு, இப்படி பிரபலமாகும் போது இழந்ததும் அதிகமா இருக்கு. இப்ப பிரகாஷ் ராஜ்ங்கிற ஒரு நடிகன் திடீர்னு ஒரு பெரிய நடிகன் ஆயிட்டான் வரும்போது இருந்ததோட. இப்ப இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற ஒரு இளம் ஜென்ரேஷன் வந்து எனக்கு பயப்படுறாங்க. அவர் தான் அனுபவஸ்தர் ஆயிட்டாரு, அதை பார்த்த முகமாச்சே, மறுபடியும் நம்ம எப்படி போகிறதுங்கிறது. அதனால நான் இழக்கிறதும் அதிகமா இருக்கு. அதனால நான் மறுபடியும் மறுபடியும் நான் வந்து அன்லர்ன் பண்ண வேண்டியதா இருக்கு, சொல்ல வேண்டியதா இருக்கு, வாங்க நான் இருக்கேங்கிறது.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கௌரவம் இருக்கு. இந்த சொத்து சேர்த்து வச்சிருக்கிற மாதிரி அதெல்லாம் பரம்பரையா சேர்த்து வச்சிருக்கணும்.
இரண்டு காரணங்கள் இருக்கு. தயாரிப்பாளர் Prakash Raj இருக்கார்ல, எனக்கு அது வியாபாரம் கிடையாது. நடிகன் Prakash Raj வியாபாரம் எனக்கு. என்னுடைய அர்னிங்கை நான் வந்து அதில் தான் பார்க்கிறேன், அதை வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த வியாபாரி தான், அவன் சம்பாதிச்ச காசு தான் என்னை தயாரிப்பாளராக நான் இழக்கிற எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருக்கான். சில பேருக்கு சீட்டாடுற கெட்ட பழக்கம் இருக்கும், சில ஊர் சுத்துற பழக்கங்கள் இருக்கும். ஏதோ ஒரு அவுட்லெட் வேணாம், எனக்கு படம் எடுக்கிறதுன்னு வச்சுக்கலாம். தோனியாங்கிற படம் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக எடுத்தா முன்னே எடுத்த படம். நான் நினைச்ச அளவுக்கு போய் சேரவில்லை. பட் அதற்கு பிறகு நான் வந்து இன்டர்நெட்ல போய் பார்த்தா பதினாறு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அது ஒரு திருட்டு விசிடியில் பார்த்தாங்களோ எங்கே பார்த்தாங்களோ படம் போய் சேர்ந்துடுது. ஒரு ஒரு படம் படமை படைக்கிறது கூட என்னுடைய வாழ்க்கையினோட அடையாளம் தான். அடையாளம் வந்து போய் சேரலை, எங்களுக்கு அந்த பெரும் புகழும் வரல என்னும் போது ஒரு மனிதனா, ஒரு படைப்பாளியா ஒரு கஷ்டம் இருக்கும்.
அடுத்து என்ன நடக்கும்னு கணக்கு ஒண்ணு இருக்கு, தடுத்து மாத்த நினைக்கிறவன் தலையில் ஏறுங்க இருக்கு. அடுத்து என்ன நடக்கும்னு கணக்கு ஒண்ணு இருக்கு, தடுத்து மாத்த நினைக்கிறவன் தலையில் ஏறுங்க இருக்கு.